Praise the Lord. இந்த நாளுக்காக நன்றி செலுத்துவோம். இந்த காலை வேளை கொடுத்த தேவனுக்கு நன்றி சொல்லி சோத்தரிப்போம். இந்த காலை வேளையில் ஆவியானவர் கொடுக்கிற வார்த்தைக்கு நன்றி சொல்லுவோம். அந்த வார்த்தைக்கு விரோதமாக வான மண்டலத்துல பொல்லாத கிரியை செய்கிற எல்லா பலவானையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால முந்தி கட்டுவோம். அவனுடைய கண்கள், செவிகள், சிந்தனை மண்டலங்களும் இயேசுவின் நாமத்துல கடிந்து கட்டுவோம். இந்த காலை வேளையில் ஆவியானவர் நம்மளை கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் நூத்தி பத்தொன்பது முப்பத்தி நாலும் நூத்தி பத்தொன்பது நூத்தி பதிமூணாம் வசனத்திலும் ஆவியானவர் பேசுகிறார். எனக்கு உணர்வை தாரும், அப்பொழுது நான் உமது வேதத்தை பற்றி கொண்டு என் முழு இருதயத்தோடும் அதை கை கொள்வேன். வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து உமது வேதத்தில் பிரியமாய் பிரியப்படுகிறேன். ஆமென். இதுல கர்த்தர் நம்ம கூட என்ன பேசுகிறார் என்றால், ஒரு உணர்வுள்ள ஒரு இருதயத்தை தேவன் இந்த காலை வேளையில கேட்கிறார். நீங்க கேளுங்க கர்த்தர்ட்ட, ஏசப்பா எனக்கு ஒரு உணர்வை தாருங்க டாடி, வேதத்தை படிக்க ஒரு உணர்வை தாங்க டாடி, அந்த வேதத்தில் உள்ள மகத்துவத்தை கண்டுபிடிக்க ஒரு உணர்வை தாங்க தகப்பனே, நீங்க என்னோடு பேசுறதுக்கு நான் என்ன செய்யணுன்ற ஒரு உணர்வை உண்டாக்கி கொடுங்க தகப்பனே ராஜா. பல மணி நேரம் உங்களோட க பாதத்துல உட்கார்ந்து ஜெபிக்கக்கூடிய ஒரு உணர்வை உண்டாக்கி கொடுங்க டாடி. உம்மை துதிக்கக்கூடிய உணர்வை உண்டாக்கி கொடுங்க டாடி. ஆலயத்தை கடந்து போகணும் என்று ஒரு உணர்வை உண்டாக்கி கொடுங்க டாடி. சரியான நேரத்துக்கு போகணும் என்று ஒரு உணர்வை உண்டாக்கி கொடுங்க தகப்பனே ராஜா. பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய பாதையில நல்லபடியா வளர்க்கக்கூடிய ஒரு உணர்வை உண்டாக்கி கொடுங்க தகப்பனே. கணவன் மனைவிக்குரிய காரியங்கள்ல தகப்பனே ராஜா சரியான பாதையில சரியாக செய்து முடிக்க ஒரு உணர்வை கொடுங்க தகப்பனே. ஊழியக்காரர்களை எப்படி நடந்து கொள்ளும் என்று உணர்வை தாங்க தகப்பனே ராஜா. ஆவியானவரை துதிக்க ஒரு உணர்வை தாருங்க டாடி. மற்றவருக்காக பாரப்பட்டு செபிக்கக்கூடிய ஒரு உணர்வை உண்டாக்கி கொடுங்க தகப்பனே ராஜா. ஏசப்பா நீங்க இந்த காலை வேளையில அந்த மாதிரி ஒரு உணர்வை உண்டாக்கி கொடுங்க டாடி. வீண் சிந்தனைகளெல்லாம் நாங்க வெறுத்துறணும் தகப்பனே. சிந்தனை மண்டலங்களை வீணான காரியங்களை கொண்டு வந்து நுழைக்கலாம் என்று வகை தேடி கொண்டிருக்கிற எல்லா பலவானையும் இயேசுவின் நாமத்துல முந்தி கட்டி தகப்பனே ராஜா, சிந்தனைக்குள்ள தாறுமாறாக நினைக்கிற எல்லா எண்ணங்களும் இயேசுவின் நாமத்துல மறையட்டும் சுவாமி ராஜா. கர்த்தாவே, உம்மோட வேதத்துல பிரியப்படுகிற ஒரு ஞானத்தையும் அப்பா ஒரு ஞாபகத்தை உண்டாக்கி கொடுங்க தகப்பனே ராஜா. ஞானமுள்ள ஒரு இருதயத்தை உண்டாக்கி கொடுங்க டாடி. ஞானமுள்ள ஒரு காரியங்களை செய்யக்கூடிய ஞானத்தை உண்டாக்கி கொடுங்க தகப்பனே ராஜா. ஏசப்பா நீங்க அப்படி செய்து கொடுக்க போற கிருபைகளுக்காக நன்றி. எங்களுக்குள்ள தகப்பனே இந்த நாள்ல மூன்று காரியங்களை நீர் பேசினதற்காக நன்றி. ஒரு உணர்வுள்ள ஒரு இருதயத்தை தருகிறேன் என்று சொன்னதற்காக நன்றி. உங்க வேதத்தை படிக்கிறதுக்கு தகப்பனே ஒரு முழு இருதயத்தோடு நாங்க படிக்க எங்கள் இருதயத்தை நீங்க திறந்து கொடுக்கறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களோட சிந்தனைகள் வீணான காரியங்களை சிந்திக்காம தகப்பனே கர்த்தரோட வேதத்துல பிரியமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரம் கர்த்தரோட வேதத்தை தியானிக்கக்கூடிய அனுபவத்தை உண்டுபடி தருகிற கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஏசப்பா நீங்க இந்த மூன்று காரியங்களும் நீங்க பெரிய காரியங்களை செய்து கொடுக்க போறதுக்காக நன்றி சொல்லி சோத்திருக்கிறோம். உங்களுடைய கிருபையின் கரத்துக்குள்ள எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி அர்ப்பணித்து செபிக்கிறோம் டாடி. துதிக்கும் கனத்துக்கும் மகிமைக்கு நீங்கள் ஒருவரே பாத்திரரப்பா. அடியால் சிறுகணும் டாடி, நீங்க பெருகணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.